Thaiveedu, May ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கந்தையாப் போடியாரும் தேநீர்க்கடைச் சுந்தரமும். எழுதி வாசிப்பவர் பானா விஸ்வகோகிலன். அன்று அதிகாலை ஐந்து மணி. பிள்ளையார் கோயிலின் காண்டாமணியின் ஓசையிலே கைகளை கண்களில் ஒற்றிக்கொண்டு கந்தையா போடியார் படுக்கையிலிருந்து எழுந்து கொண்டு சற்று வெளியே தலையை நீட்டினார். சில்லென்ற பனிக்காற்று அவரின் உடலை வருடிச் சென்றது. அத்துடன் தன் காலை கடமைகளை நிறைவேற்றத் தொடங்கிவிட்டார். மனைவி பாக்கியமும் நாளாந்த வேலைகளை ஆரம்பித்து விட்டாள். காலையில் மனைவியின் முட்டை கோப்பியோடு தேனூற்றிய அப்பமும் உண்டுவிட்டு, பாக்கியம், நான் சற்று வெளியே சென்று வருகிறேன் என்ற ஓசையுடன் துண்டை எடுத்து தோளில் போட்டு வெற்றிலை பெட்டியையும் கைகளில் இடுக்கிக் கொண்டு வெளியே சென்று விட்டார் கந்தையா போடியார். பாக்கியத்தின் குரல் மெதுவாக வெளியே வந்தது. போனால் போன இடம் என்று கதைத்து கொண்டிருக்காமல் கெதியா வீட்டுக்கு வாங்கள், நான் இங்கு ஒண்டிக்கட்டையா இருப்பேன் என்றார். இந்த ஓசைக்கு நாளாந்தம் ஓய்வே இல்லை என்று விட்டு சென்றார் கந்தையா. வயல்வெளியே பல வண்ண நிற முயல்கள் பொந்திலிருந்து வெளியேறியது போல் மக்கள் தங்கள் நாளாந்த செயற்பாடுகளுக்காக ஓடிக்கொண்டிருந்தார்கள். வீதியிலே வேலைக்கு செல்பவர்கள் ஒரு பக்கம், பாடசாலை மாணவர்கள் ஒரு பக்கம், வீட்டு வாசலின் வெளியே நின்று வெட்டிக்கதை பேசுபவர்கள் ஒரு பக்கம் என பலராலும் தெரு நிரம்பி இருந்தது. கந்தையாவும் வெற்றிலையை சப்பி துப்பிக்கொண்டு சுந்தரத்தின் தேநீர் கடையை வந்தடைந்தார். ஊரிலே சுந்தரத்தின் தேநீர் கடை மிகவும் பிரபல்யம். சுட்டு போட்ட போண்டாவும் பயற்றம்போலையும் தென்னை ஈக்கில் தொங்குகின்ற பனங்காய் பலகாரமும் மிகச் சிறப்பு. உடல் சூட்டுக்காக பொய்லர் பக்கமாக கந்தையா போடியார் ஒதுங்கிக் கொண்டார். அவருக்காகவே என காலாடுகின்ற நாற்காலி ஒன்று காத்து கொண்டிருக்கும். என்ன கந்தையான்னு காலங்காத்தால வழக்கம் போல இஞ்சி தேநீர் தானே என்றான் தேநீர் கடை சுந்தரம். ஓமடா, உனக்கு என்ன சொல்லியா வேணும், அதுதான் ஒவ்வொரு நாளும் தாரியே, அதையே போடு என்றார் கனத்த குரலுடன் கந்தையா. உண்ட கடைக்கு வந்து இஞ்சி பிளேண்டி ஒன்று குடிச்சு ஒரு வடையும் சாப்பிட்டா தாண்டா எனக்கு நிம்மதி என்று கூறிக்கொண்டு அன்றைய பத்திரிகையை எடுத்து படிக்கத் தொடங்கினார். ஒரு பக்கம் தேநீர் கலக்குகின்ற கரண்டியின் சத்தம், மறுபக்கம் கொதிக்கின்ற பொய்லரின் விசில் சத்தம். அந்த நேரம் பார்த்து ரேடியோவில் எம்ஜிஆரின் பாட்டும் கந்தையா போடியாரின் காதை குடைந்தது. அவற்றினை கேட்டுக்கொண்டு பத்திரிகை செய்திகளை படிக்கத் தொடங்கினார். காலை ஏழு மணியாகி விட்டது. என்ன அண்ண பேப்பர்ல விசேஷம் என்றான் சுந்தரம். அட ஒன்றுமில்லையடா, வழக்கம் போலத்தான் என்றார் கந்தையா.
உங்களுக்கு என்னென்ன பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல, உங்களுக்கு நல்லா காசு வருது, அதோட வயல் வேற. எங்களை பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்த அடுப்புல கிடந்து வேக வேண்டியிருக்கு என்றான் சுந்தரம். அதை கேட்டவுடன் கந்தையா பத்திரிகையை மடித்து கொண்டு, எல்லோருக்கும் அதுதான்டா தம்பி நினைப்பு. நானும் என்ற மனுஷியும் எவ்வளவு வேதனைப்படுகிறோம் என்று எங்களுக்கு தாண்டா தெரியும். என்னதான் இருந்தாலும் பெற்ற பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இல்லத்தானே என்றார் கந்தையா போடியார். அதுவும் சரிதான் அண்ணே, என்ன செய்வது, எல்லாம் அவன் விட்ட வழி என்றான் சுந்தரம். கந்தையா போடியார் ஊரிலே சற்று வசதி படைத்த மனிதர். கல்வி அறிவும் வயல் காணி என சொத்துக்களோடும் வாழ்கின்ற மனிதர்தான். இவருக்கு நான்கு பிள்ளைகள். அவர்கள் எல்லோரும் படித்து திருமணம் முடித்து கொண்டு வேலை வாய்ப்புகள் என்று வெளிநாட்டிலே தங்கிவிட்டார்கள். மனைவி பாக்கியத்திற்கும் அதே கவலைதான். வருடம் ஒரு முறை விடுமுறை என பேரன் பேத்திகளுடன் குடும்பமாக வருவார்கள். இருவாரம் தங்கியிருந்து விட்டு சென்று விடுவார்கள். அந்த நாட்களில் இவர்களின் மகிழ்ச்சியினை அளவிடவே முடியாது. விதம் விதமான உணவுகளும் சிறு சிறு தீன்பண்டங்களும் அதனை தயார் செய்வதற்கு பாக்கியத்திற்கு உதவி செய்யவென ஒரு குழாமும் காத்திருக்கும். இரவு நேரம் வீட்டின் வெளியே உணவு சமைத்து அதனை உண்பதும் பல மணி நேரம் கதைத்து கொண்டிருப்பதும் ஒரு அழகான கிராமிய வாழ்வியல் அம்சத்தினை வெளிக்காட்டுவதாக அமையும். அது மட்டுமா, நலம் விசாரிப்பதற்காக உறவினரும் ஊராரும் வருவதும் செல்வதும் வெளியிடங்கள் சுற்றி பார்ப்பதற்காக செல்வதும் என அந்த விடுமுறை காலம் கந்தையாவிற்கும் பாக்கியத்திற்கும் பெரும் மகிழ்ச்சியாகவும் ஆரவாரமாகவுமே இருக்கும். இவ்வாறான நிலையானது பிள்ளைகள் தம்முடன் தமக்கு அருகில் இருக்கும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. இதனை அவர்கள் தங்கள் இறுதி காலம் வரை அனுபவிக்க வேண்டும் என விரும்புகின்றார்கள். ஆனால் மிக வேகமாக சுற்றுகின்ற பூமியும் நேரமும் அதற்கான சந்தர்ப்பத்தினை வழங்குவதனை தடுத்து விடுகின்றது. இவையைப் போல தாயகத்தில் வாழ்கின்ற பல முதியவர்கள் இவ்வாறான தனித்த நிலையினை எண்ணி ஒவ்வொரு நாளும் கலங்கிய வண்ணம் தம் இறுதி நாட்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி சுந்தரம், நானும் வாரேன் என்று கூறிக்கொண்டு கந்தையா மேலே தொங்கிக் கொண்டிருந்த வாழைப்பழம் ஒன்றினை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கும் வேளை பக்கத்து வீட்டு பேரப்பிள்ளைகளின் ஞாபகம் வந்தது. சுந்தரம், அவித்த கடலையும் தோடம்பழ முட்டாயும் தா என கேட்டு வாங்கி கொண்டு சென்றார்.
தனிமையில் வாழும் இவர்களுக்கு அந்த பிள்ளைகள்தான் சற்று ஆறுதல். தாம் மகிழ்ச்சியினை உணர்வது அந்த பிள்ளைகள் மூலமே. அவர்களின் பெற்றோர்கள் மாலை நேரம் தம் வீட்டிற்கு வந்து கதைத்து கொண்டிருப்பது, மனைவி பாக்கியத்திற்கு துணையாக சின்ன சின்ன உதவிகளை செய்து கொடுப்பது, தனக்கும் தோட்டத்தில் வேலைகளை பார்ப்பது எல்லாம் அக்குடும்பம்தான். இவ்வாறான செயற்பாடுகள் அவர்களுக்கு பெரும் மன ஆறுதலை கொடுக்கின்றது. கந்தையா போடியார் வெளியேறும் வேளை நண்பகலாகிவிட்டது. வாங்கிய மிட்டாயை கொடுப்பதற்காக பிள்ளைகளை கூப்பிட்டார். அதுகள் பள்ளிக்கு போயிட்டுகள், வந்ததும் வரச் சொல்றேன் என்றாள் தாய் சாந்தி. பரவாயில்லை, இதை பிள்ளைகளுக்கு கொடு, நான் வாரேன், நேரமாகி விட்டது, கிழவி வேற கரகரக்கும், மாலைக்கு அதுகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வா என்று கூறிக்கொண்டு கந்தையா சென்றார். வீட்டிலே புழுங்கலரிசி சோறும் முருங்கை இலை சொதியும் முருங்கைக்காய் கலந்து ஒட்டி மீனும் குழம்புமாக கறி காய்ச்சியிருந்தாள். போடியார் கந்தையா முகத்தினை கழுவிக்கொண்டு சோற்றில் ஒரு பிடியெடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு படிக்கத்தின் மேலே தட்டை வைத்து கொண்டு மதிய நேர உணவினை உண்ணத் தொடங்கினார். அந்த நேரம் பார்த்து, இந்த மனுஷனுக்கு போனால் போன இடம்தான், நான் இங்கே தனியா ஒண்டி கட்டியா இருப்பேன்னு தெரியாதா? கதைக்க தொடங்கினா இருட்டுறதும் தெரியாது விடியறதும் தெரியாது என முணுங்கத் தொடங்கினாள். காதில் வாங்கியும் வாங்காத மாதிரியும் அவளின் தனிமையின் புலம்பல். அவள் கவலையை யார்கிட்ட சொல்லுவாள்? நான் தான் இருக்கின்றேன் என தன்னுள்ளே எண்ணிக்கொண்டு மடித்து வைத்த சாக்கு கட்டிலை எடுத்து வேப்ப மரலுக்கு கீழே போட்டு ஈர்க்கிலை எடுத்து பற்களை குத்தி கொண்டு சற்று கண்ணசரத் தொடங்கினார் கந்தையா. பாத்திரங்களை கழுவி வைத்து கொண்டு தன் பனையோலை பாயினை எடுத்துக்கொண்டு சற்று ஓய்வெடுக்கலாம் என விராந்தைக்கு சென்றாள் பாக்கியம். இங்கு பூனை வேறு சுருண்டு படுத்திருந்தது. பணம், காணி, சொத்து, வசதி வாய்ப்புகள் என எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையின் இறுதி பகுதியானது அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு பெற்ற பிள்ளைகள் என்பது இன்றியமையாததாகும். தாயகத்திலிருந்து இடம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்கின்ற தம் பிள்ளைகளை பெற்றோர் சதாகாலம் நினைத்து கொண்டே வாழ்கின்றார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கான ஆதரவானது ஒரு தொலைபேசி அழைப்பு மூலமாக வேணும் கிடைக்காதா என கலக்கத்துடன் வாழ்கின்றனர். இவ்வாறான பிரிவானது தற்கால உலகில் தவிர்க்க முடியாத ஒன்று. கால ஓட்டத்திற்கேற்ப வாழ்க்கை போக்கினை மாற்றி அமைத்துக் கொள்ளும் தன்மை இருந்தலும் அவசியம். ஆனால் ஒரு சில முதியோர் சதா காலமும் பிள்ளைகளை நினைத்து வாடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான குடும்ப இடைவெளியானது தற்கால உலகில் படிப்படியாக அதிகரித்து கொண்டு செல்கின்றது.
இதனால் முதுமையின் ஆரோக்கிய நன்னிலையானது உடலாலும் உள்ளத்தாலும் பாதிப்படைகின்றது. இவ்வாறான நிலைப்பாட்டினை தவிர்ப்பதற்கு இயலாவிட்டாலும் சற்று குறைத்து கொள்ள முற்படுவது சிறப்பு. குறிப்பாக வருடம் ஒரு முறையாவது பிள்ளைகள் அவர்களை சென்று பார்ப்பது, அவ்வப்போது தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு அவர்களை நலன் விசாரிப்பது, சுற்றத்தாரின் ஆதரவு, உறவுகளின் இடையூடாட்டம் மற்றும் சமுதாய பொதுச் செயற்பாடுகளில் ஈடுபடுவது போன்ற விடயங்கள் அம்முதியவர்களின் ஆரோக்கியத்தினை சற்றேனும் வலுப்படுத்தும். நன்றி.